அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கூட்டம் கூட்டமாய் நாம் தமிழர் கட்சியில் இணையும் திமுகவின் அடிமட்ட தொண்டர்கள், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். என்னதான் பதவி, பணம், அதிகாரம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே நாம் தமிழர் கட்சி பின்தங்கி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில எல்லா கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணையறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, பிற கட்சிகளில் இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் தன்னுடைய ஒரு சொந்த உடன்பிறப்பாக நினைச்சு ஒரு குடும்பம் மாதிரி செயல்படுறது பார்த்தீங்கன்னா பிற கட்சி நபர்களை அதிக அளவில் நாம் தமிழர் கட்சி பக்கம் ஈர்க்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பிற கட்சியில இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பிற கட்சியில கிடையவே கிடையாது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களுமே பார்த்தீங்கன்னா கட்சியுடைய தலைவர்களை காசுக்காக தலைவரே அப்படின்னும் பதவிக்காக கோஷம் போடுறதும் இந்த மாதிரியான இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில மட்டும் எல்லோருமே ஒரு குடும்பம் மாதிரி செயல்படுறது பார்த்தீங்கன்னா பிற கட்சியில இருக்கக்கூடியவங்களை நாம் தமிழர் கட்சியில இணையணும் அப்படின்ற ஒரு உணர்வை தூண்ட வைக்குது. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் பிற கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சவங்களோட எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேல தொட்டிருக்கு. இந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திமுகல இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இளைஞர்கள் இணைஞ்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அடிமட்ட தொண்டர்களாக இருந்தவங்க அப்படின்னும் அதற்கு பிறகு இவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு பேர் ஒரே நாளில் திமுக கட்சியிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. இது நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு சாதனை அப்படின்னு சொல்றதை விட நாம் தமிழ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பிற கட்சியில இல்லாத அளவுக்கு நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய ஒற்றுமை தான் பார்த்தீங்கன்னா அனைவருமே வியக்க வைக்குது. கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் சீமான் களத்தில் இறங்கி போராடுறதும் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ எல்லாத்தையுமே பண்ணி தர்றதும் தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை பிளவுபடாம ஒவ்வொருத்தரையுமே தன்னுடைய குடும்பம் மாதிரி செயல்பட வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த காசை போட்டு கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் சீமானுடைய ஆலோசனை இல்லாமலே அந்தந்த பகுதிகளில் மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணி கட்சியை வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளிடமிருந்து ரொம்பவே தனித்து காட்டுது. இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து தான் பிற கட்சியுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழ் கட்சியிலே போய் இணைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா பிற கட்சிகள் எல்லாம் அடிமட்ட தொண்டர்கள் அப்படின்னு இருந்தாலே அவங்கள ஒரு அடிமை போல நடத்துறதும் இவங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துல இந்த தொண்டர்களை வச்சிருக்காங்க அப்படின்னு திமுகல இருந்து விலகிய தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழ் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பெரிய அங்கீகாரங்கள் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளை காட்ட மறுக்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்பவே கவலைக்கிடமான விஷயமாக இருக்கு. இந்த ஒரு செய்தியை ஏகப்பட்ட யூடியூப் சேனல்கள் எடுத்தாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா போடாமல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.